நான் சொல்லியது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
பரவாயில்ல, சொல்லுங்க ப்ளீஸ். என்ன சொல்லுங்கன்னு கேக்குறேன்ல, ப்ளீஸ் சொல்லுங்க.
அது வந்து உன் வீட்டுக்காரும் அந்த பாரதி இல்ல, பாரதி இல்ல, அந்த பாரதியும்.
அத்தை, அத்தை, என்னத்த அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன மலர், அவங்க என்கிட்ட ஏதோ சொல்லாம மறைக்கிறாங்களா என்ன? நீ என்னவோ தடுக்கிற மாதிரி வந்து கேக்குற. ப்ளீஸ் மலர், தயவு செஞ்சு நீயாவது சொல்றியா? மலர், there's a limit. என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். இப்ப உண்மையை சொல்ல போறியா இல்லையா? என்ன யோசிக்கிற? மல்லிகா, நீயாவது எதையும் என்கிட்ட மறைக்க மாட்டேன்னு நம்புறேன். உனக்கு ஏதாவது தெரியுமா? சொல்லு.
இல்ல, எனக்கு தெரியாது.
மலர், என்னது இது? என்ன கதிரும் பாரதியும் அப்படி என்னதான் என்கிட்ட மறைக்கிறாங்க? தயவு செஞ்சு வாயை திறந்து ஏதாவது சொல்றியா?
மலரு, எத்தனை நாளைக்கு தான் நாம் இதை மறைக்க முடியும்? நானே சொல்றேன். தேவி, பாரதியும் கதிரும் கதிரும் பாரதியும்.
அம்மா,
ஆ
என்னம்மா நீங்க? ஏமா அவ வயசுல சின்னவ, ஏதோ வந்து பேசுறானா, பெரியவங்க நீங்க. பக்குவமா இல்லாம நீங்களே ஆவேசப்பட்டா யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் பேசிக்கிறேன். தேவி, நீ இங்க எதுவும் பேச வேண்டாம், நீ முதல்ல வீட்டுக்கு வா. வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் விளாவரியா பேசிக்கலாம்.
இல்ல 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 இல்ல, நான் எதுக்கு இப்ப வீட்டுக்கு வரணும்? நான் எதுக்கு வரணும்னு கேக்குறேன். இங்கேயே சொல்ல வேண்டியது தானே.
இல்ல தேவி, அது இங்க எதுக்கு பேசிட்டு, நீ வா, ஏன் வா வா வா.
கைய விடுங்க. இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்க, எனக்கு மட்டும் தான் தெரியல. என்கிட்ட மட்டும் தான் மறைச்சிருக்கீங்க. அப்படி என்ன ஒரு விஷயம் சொல்லுங்க. சொல்லுங்க. நீங்களும் பாரதியும் சேர்ந்து என்கிட்ட என்னதான் மறைக்கிறீங்க? சொல்லுங்க. நீங்களும் பாரதியும் சேர்ந்து என்கிட்ட என்னதான் மறைக்கிறீங்க? கதிர், நான் உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், என்னத்த மறைச்சிட்டு இருக்கீங்க?
தேவி, ராஜேஷ் பேரை இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ல சேர்க்க சொன்னதே நானும் பாரதியும் தான். மாலதி பேர்ல மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இந்த கம்ப்ளைண்ட்ல ராஜேஷ் பேரையும் சேர்க்க சொன்னதே நானும் பாரதியும் தான். மாலதி பேர்ல மட்டும் நாம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அவளுக்கு நம்ம வீட்டு ஆளுங்க மேல சந்தேகம் வந்துரும். அது மட்டும் இல்ல, அவ ராஜேஷுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருவா. அதுக்காகத்தான் அவன் பேரையும் கம்ப்ளைண்ட்ல சேர்த்ததே. மலச்சாமி எங்கள்கிட்ட போலீஸ்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது பாரதி தான், அது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, கமிஷனர் மூலமா அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்ட இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுக்க சொன்னதே சிதம்பரம் மாமா தான். உனக்கு உன் தம்பி ராஜேஷ் மேல பாசம் ஜாஸ்தி. அவன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு நிச்சயமா நீ ஒத்துக்க மாட்ட. அதனாலதான் இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்லாம மறைச்சோம். நான் தான் இந்த விஷயத்தை உன்கிட்ட பொறுமையா பக்குவமா எடுத்து சொல்றேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டென்ஷன்ல உன்கிட்ட சொல்லாம மறந்து தொலைச்சிட்டேன். அது நான் பண்ண தப்பு. அம்மா தாயே மன்னிச்சிரு, I am sorry.
ஆமா, அப்படிதான். அதான் சொல்லிட்டாரே, இனிமே என்ன இருக்கு சொல்றதுக்கு?
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்ல.
அண்ணி, இதுக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சா தப்பாயிடுமேன்னு நாங்க சொல்லல.
தேவி, என்ன உனக்குள்ள வந்த கேள்வி எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிருச்சுல? திருப்தியா இப்போ? இன்னும் எதுக்கு இங்க நின்னுக்கிட்டு? எப்போவாவது வீட்டுக்கு போலாமா?
புரியுது, எல்லாமே என் தப்பு தான், எனக்கு புரியுது. லூசு சித்தி ஃபோன் பண்ணும்போதே பாரதிக்கோ இல்ல எங்க அப்பாக்கோ ஃபோன் பண்ணிருந்தா எல்லா உண்மையும் சொல்லிருக்க போறாங்க. அவசரப்பட்டு கோவப்பட்டு இங்க வந்து இவங்க எல்லாரையும் முட்டாள் முட்டாள். இதனால்தான் நீங்க எல்லாரும் என்கிட்ட உண்மையை சொல்றதுக்கே பயப்படுறீங்க.
புரிஞ்சுக்கிட்டா சரி.
ஆண்டி தப்பா எடுத்துக்காதீங்க ஆண்டி. சாரி மலர்.
ஐயோ
சாரி.
இங்க பாரு, யாரும் உன்னை எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. என்ன அது, நீ வந்து இந்த வீட்டு பொண்ணு மாதிரி. என்னம்மா?
ஆமா,
நீ கிளம்பு. கார்ல தானே வந்த? நீ கார் எடுத்துட்டு போ, நான் பின்னாடி பைக்ல வரேன். போ போ போ.
வரேன்.
குழந்தை வீட்டுல தேட போறா, சீக்கிரம் கிளம்பு தேவி. பார்த்து போ. என்ன
ம்
என்னம்மா நீங்க, என்னம்மா இது அவசரப்பட்டு ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் போட்டு உடைக்க பாத்தீங்களா? அம்மா, நான் கொஞ்சம் லேட்டா வந்து நீங்க எல்லாத்தையும் சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு பெரிய பிரளயமே வெடிச்சிருக்குமேம்மா. நல்ல வேளை நான் கரெக்டான சமயத்துல வந்தேன். சரி, ஏதோ தப்பிச்சிட்டோம். அது வரைக்கும் நிம்மதி. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம் சரி.
நான் வரேம்மா, வரேம்மா.
சரிங்க மாமா.
என்னம்மா நீங்க, உங்களுக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? நீங்க அவசரப்பட்டு சொல்லியிருந்தேன்னு என்ன நடந்திருக்குன்னு தெரியும்ல.
மல்லிகா, என்னத்த நீங்க தப்பு பண்ண இருந்தீங்களே? தேவியும் கதிர் மாமாவும் பிரிஞ்சாலும் பாரதி அக்காவும் சந்தோஷம் பிரிஞ்சாலும் நம்ம மல்லிகா ராஜேஷ் கல்யாணம் நடக்காதத்த.
நான் ஓட்ட வாய் தான், அதான் அவர் என்கிட்ட எதுவுமே சொல்றது இல்லைன்னு நினைக்கிறேன். மன்னிச்சுக்கோ மலரு. இத மாமாக்கு தெரியாம பாத்துக்கோ. என்ன தெரிஞ்ச பெரிய பிரச்சனை பண்ணிடுவாரு. என்னம்மா?
சரிங்க அத்தை.
நான் வேற அடுப்படி வேலைய அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன்.
மல்லிகா வா, நீ கவலைப்படாத.
இவன் இன்னும் கிளம்பல. என்ன தேவி, நீ கிளம்பல, இங்க நிக்கிற?
நான் தான் எல்லா தப்பும் பண்ணிட்டேன்ல. நம்ம வீட்ல எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியும், என்னை சகிச்சுப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க பாவம். நான் பாட்டுக்கு பெரியவங்க அவங்கள ச்சே,
அது வந்து நீ என்ன இது இப்போ ஏன் ஃபீல் பண்ற? அதெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருக்கணும். அவங்க அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. ராமன் எப்படி கூப்பிடுற? அண்ணான் தானே கூப்பிடுற? அந்த வார்த்தை உன் மனசுல இருந்து தானே வருது. இப்போ ராம் உனக்கு அண்ணான்னா ராமுடைய அம்மா உனக்கு அம்மா மாதிரி தானே. நீ இந்த வீட்டு பொண்ணு மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டாங்க. நீ என் முதல்ல கிளம்பு.
தப்பா எடுத்துக்க மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, என்கிட்ட சொல்லிட்டாங்க. நீ கிளம்பு.
நான் வேணும்னா திரும்ப போய் அவங்க கிட்ட.
எதுக்கு தேவையில்லாம நீ கிளம்புமா, நான் பேசிட்டேன்.
சரி.
பாத்து. அப்பா தப்பிச்சான்.
லதா, ராஜேஷை வர சொல்லுங்க.
சரிங்க மேடம். ராஜேஷ் மேடம் கூப்பிடுறாங்க.
என்னடி முகரக்கட்டை தொங்கி போயிருக்கு? என்னை ஏமாத்தின மாதிரி எல்லாரையும் ஏமாத்த முடியும்னு நினைக்கிறியா? ஏசி மோசமானவங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. உன் ஃப்ராடுத்தனெல்லாம் இங்க செல்லாது.
உக்காரு. நீ தப்பு பண்ணலன்னு உனக்கு எப்ப தெரியும்?
ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் தூங்கிட்டதா நினச்சி மாலதி புலம்புனதுக்கு அப்புறம் தான் எனக்கே முதல் முதல்ல இந்த விஷயமே தெரியும்.
அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள கணவன் மனைவின்னு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லைல்ல?
இல்லை மேடம்,
ஷியோர்?
அப்படிலாம் எதுவும் நடக்கலை.
நான் ஒன்று சொல்லட்டா? இந்த பொண்ணு கூட நீ மட்டும் இல்ல, யாராலையும் வாழ முடியாது. மிகப்பெரிய அக்யூஸ்ட். இனிமேதான் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
கோர்ட் ஆர்டர் படி மெடிக்கல் செக்கப் வர வரைக்கும் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். மெடிக்கல் செக்கப்ல உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் உடல் ரீதியா எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு ரிசல்ட் வந்தாதான் நாம நினைக்கிறது நடக்கும். நான் சொல்றது புரியுதா?
ம், புரியுது மேடம்.
ஜாக்கிரதையாரு. மெடிக்கல் செக்கப்ல ரிப்போர்ட் நெகட்டிவ்னு வந்ததுன்னா இந்த கல்யாணம் செல்லாது. எனக்கு நம்பிக்கை இருக்கு. லதா, அந்த இன்ஸ்பெக்டர் வர சொல்லுங்க.
மேடம். சரிங்க மேடம்.
நீங்க கிளம்பலாம்.
Thanks madam.
இனிமேதான் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
Okay madam.
ம்,
ராஜேஷ் என்ன கேட்டாங்க?
அன்னைக்கு நைட்டு.
மேடம் வாங்க.
உக்காருங்க. நீங்க பண்ண ஒரு முட்டாள்தனமான காரியத்தினால ஒரு குடும்பமே எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திச்சிருக்கு தெரியுமா? அந்த ராஜேஷ் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்திருந்தா அதுக்கு அந்த மாலதி காரணம் இல்ல, நீங்க தான் காரணம்.
சாரி மேடம், அந்த பொண்ணு அலறதை பார்த்து.
போதும், நிறுத்துங்க. கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க யாரு? அதுவும் மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. மக்களுக்கும் கோர்ட்டுக்கும் நடுவுல நம்மளோட கடமையை தான் நாம செய்யணும். ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது.
Sorry madam.
Madam நல்லவங்க மேடம். அவங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆஃபீஸர். அந்த பொண்ணு சொன்னதை வச்சு இவங்க கொஞ்சம் எமோஷன் ஆயிட்டாங்க மேடம்.
உங்களை பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு நல்ல நேம் இருக்கு. பட் ஃபியூச்சர்ல அதை கெடுத்துக்காதீங்க. நீங்க பண்ண தப்ப இப்ப கூட சரி பண்ணலாம். கோர்ட்ல வந்து உண்மையை சொல்லணும். சொல்வீங்களா?
கண்டிப்பா மேடம்.
சொன்னா உங்களுக்கு அதுவே பெரிய பிரச்சனை ஆகலாம். ஏன் சஸ்பெண்ட் கூட ஆகலாம்.
கொஞ்ச நாள் சஸ்பெண்ட் ஆனால் கூட பரவாயில்ல மேடம். நான் உண்மையை சொல்கிறேன் மேடம்.
குட். இனிமே இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க.
கண்டிப்பா மேடம். கிளம்புறேன் மேடம்.
ம்
வரேன் மேடம்.
ம்.
மேடம் அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க மேடம். ரொம்ப நல்லவங்க மேடம். எனக்கு நல்லா தெரியும் மேடம்.
ஏய், ஏசிய நீ அழுது ஏமாத்த முடியாது. கோர்ட்ல நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். வரண்டி. யோ, என்ன கண்ணாடி பார்த்துட்டு இருக்க? என்ன பார்த்தாலும் உன் மூஞ்சாதான். கிளம்பு.
சார் வாங்க சார், நம்ம வண்டிக்கு போகலாம். நம்ம வண்டி இருக்கும்போது ஏன் சார் அங்கே போய் உட்காரணும்?
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
எங்க
போடுங்க இங்க.
ம்.
மேடம்.
இதுல முக்கியமான சாட்சி மாலதியோட அம்மா. அவங்க உங்களுக்கு ஃபேவரா சாட்சி சொல்வாங்களா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவாங்க மேடம்.
ம். நாம நினைக்கிற மாதிரி நடந்தா இந்த கல்யாணமே செல்லாதுன்னு கோர்ட் சொல்லும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. என் பொண்ணு மல்லிகா வாழ்க்கை உங்க கையில தாம்மா இருக்கு.
திருமணம் எப்படி நடந்திருந்தாலும் திருமணத்துக்கு முன்னாலையும் திருமணத்துக்கு பின்னாடியும் ராஜேஷ் மாலதி ரெண்டு பேருக்குள்ளயும் உடல் ரீதியா எந்த தொடர்பும் இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணா மட்டும்தான் நமக்கு சாதகமா அமையும். ராஜேஷ் கிட்ட சொல்லிடுங்க. போயிட்டு வாங்க.
Okay madam, thank you.
நன்றிங்கம்மா.
ம்.
வரேன் மேடம், வரேன்.
பையனை வெளியே எடுக்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதான் ஸ்டேஷன் வாசல்ல தான்.
அப்புறம் நாயுடு, அது
ம் ம்.
சைன் போட்டு தான் நம்ம உடனே கிளம்பிடலாம்.
இதுல ஒரு சைன் பண்ணுங்க.
நீங்கள் எப்போ வருவீங்க? <laughs> சார் லேட் பண்ணாதீங்க சார். எவ்வளோ நேரம் உள்ளே இருப்பான். சட்டு புட்டுன்னு கிளம்பி வாங்க.
அப்பா,
ம்
அவனை நிற்கிறானுங்க.
மேலே கீழே கை வச்சிட போகிறாங்க சார், தாங்க மாட்டான் அவன். இப்போவே டைம் ஆயிடுச்சு, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
வீணா ஏதாவது பிரச்சனை வரும். நீங்கள் அங்கே போய் நில்லுங்க, நான் பைக் எடுத்துகிட்டு வரேன்.
ம்
இங்கே நிற்காதீங்க.
சரி.
சார், என்னை பற்றி கவலைப்படாதீங்க. எனக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் சர்வ சாதாரணம். நான் ஜெயிலே பார்த்துட்டு வந்தேன். என் புள்ள அப்படி இல்லை சார், லண்டனில் ஃபஸ்ட்டு வந்துருக்கிறான். ஸ்டேஷன்லாம் அவனுக்கு அவமானம் சார். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க.
சார் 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 சார், அவங்க புறப்பட்டு போகிறாங்க சார்.
வந்தோமா டக்குன்னு எடுத்தோமா போயிடலாமான்னு இருக்கணும். என்ன சார்?
ஆமாம் சார், ஒரு நிமிஷம் பாருங்க சார்.
என்ன
போகிறாங்க சார், போகிறாங்க சார்.
சமதி சமதி சமந்தி நில்லுங்க சமந்தி, கொஞ்சம்
வண்டி நிறுத்துறா.
3 பேர் லூசு பையனுங்கப்பா,
நில்லுங்க சமந்தி, சொல்றேன்
ஏடா
ஏதாவது லூசுத்தனமா வம்பு
நில்லுங்க ப்ளீஸ்.
வண்டி நிறுத்துறா,
பண்ணுங்க கிடக்குறாங்கப்பா, விடுங்கப்பா.
சமந்தி நிறுத்துங்க ப்ளீஸ்.
வண்டியை நிறுத்துறா. என்னையா
என்ன சம்மந்தி நீங்க என் புள்ள மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? நீங்க பண்ணது தப்பு சம்மந்தி.
டேய், மரியாதை கெட்டு உனக்கு யாரா உனக்கு சம்மந்தி? யார் சம்மந்தி உனக்கு?
டேய் முட்டாளா நீ, முட்டாளா நீ? நீங்க பண்ணிருக்கிற காரியம் மாலதிக்கு தான் அட்வான்டேஜ். படிச்சிருந்தா அறிவு இருக்கும், படிக்காத முட்டாளுங்களா? தொடர்ந்து முட்டாள்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க கொன்னு போட்டுருவாங்களா ராஸ்கல் தான்.
டேய் அப்பா இருங்கப்பா.
யாரா முட்டாளு?
என்ன நீ தான்டா முட்டாளு.
நாங்க முட்டாளா? நீங்க தான்டா முட்டாளு. உங்களை
ஏய்.
அப்பா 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 விடுங்கப்பா.
அடிச்சு துவம்சம் பண்ணிடுறேன் பாரு.
மரியாதை வேணாம் சார்,
வாங்க சார் நீங்க.
கொண்டு
விடுங்க
சார் வாங்க
ஓடு.
சார்.
சார்.
எல்லாருடைய வாயை அடிச்சு உடைச்சு.